அனைவருக்கும் வணக்கம். Welcome to Vasantham Illam. இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிற பதிவு ஆன்மீக பதிவுங்க. வருகிற ஜூன் 21 வெள்ளிக்கிழமை வருகிற பௌர்ணமி தினத்தை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். பௌர்ணமி தினத்தில் நாம் செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான பரிகாரம், மாலை வேளையில் செய்ய வேண்டிய பரிகாரம். இந்த பரிகாரம் செய்வதனால் நம்ம வீட்டின் செல்வ நிலை உயரும். எப்பேற்பட்ட கடன் பிரச்சனை இருந்தாலும் நாளடைவில் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். பொதுவாகவே பௌர்ணமி என்றாலே தனி சிறப்பு. அதிலும் வெள்ளிக்கிழமையோடு வருகிற பௌர்ணமி மிகவும் சக்தி வாய்ந்த நாள். இந்த நாளை தவற விடவே விடாதீங்க. சுக்கிரவார பௌர்ணமி என்றும் நம்ம சொல்லலாம். வெள்ளிக்கிழமையோடு வர இந்த பௌர்ணமி நாளில் மாலை 6:30 மணிக்கு மேலே நம்ம இந்த பரிகாரம் செய்யணுங்க. எவ்வளோ கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறோம், ஆனால் பார்த்தீங்கன்னா வட்டி கட்டியே மாள முடியலைங்க, வட்டி கட்டியே வீணாக போகிறோம், கடனை அசலை கொடுக்கவே முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க மறக்காமல் இந்த பௌர்ணமியை தவற விடவே விடாதீங்க. மகாலட்சுமி கடாட்சமும் குபேர சம்பத்தையும் அள்ளி கொடுக்கும் இந்த நாள். அதனால் இந்த நாளில் நீங்கள் என்ன பரிகாரம் செய்யணுன்றதை நான் உங்களுக்கு செஞ்சே காட்டுறேன். அதுவும் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. மாதம் மாதம் தொடர்ந்து செய்யுங்க. இது வந்து வெள்ளிக்கிழமை வந்தால் தான் இப்படி செய்யணுமான்னு கிடையாது. ஒவ்வொரு மாதமும் தொடர்ந்து இதே ப்ராசஸ் நீங்கள் செஞ்சுட்டே வரும்போது நம்ம வீட்டின் பண கஷ்டத்துக்கு, அதாவது பணத்துக்கு வரதுக்கு தடையாக இருக்கிறது, இல்லை பண கஷ்டம், நல்ல ஒரு தொழில் இல்லை, செய்யும் தொழிலில் லாபம் இல்லை, இப்படி எது நீங்கள் நினச்சாலுமே அத்தனையுமே தானாக விலகி போகுங்க. ஏன்னா பௌர்ணமி நாள் வந்து சிவபெருமானுக்கு மிகவும் உகந்த நாள். அது மட்டும் கிடையாது, அனைத்து தெய்வங்களுக்கும் சத்யநாராயண பூஜை அன்றைய தினம் செய்வாங்க. அனைத்து அம்மன் ஆலயங்களும் அபிஷேக அலங்காரங்கள் நடக்கும். ஸோ வந்து பார்த்திங்கன்னா இந்த நாளில் நம்ம செய்கிற ஒவ்வொரு விஷயமுமே நமக்கு வந்து நல்ல பலனை பன்மடங்கு கொடுக்கும். அதுதான் முக்கியமான விஷயம். இது மட்டும் இல்லாமல் அன்றைய தினம் நம்முடைய வீட்டிலையும் நம்ம பூஜை செய்யணுங்க. அதுவும் வெள்ளிக்கிழமையோடு வருது. மாலை 8 to 9 சுக்கிர ஓரையில் நீங்கள் இந்த பூஜை செஞ்சாலும் நல்லது. இல்லை வந்து நாங்கள் 8 மணிக்கு மேலே எங்கன்னா வெளியே போகிற வேலை இருக்குது அப்படின்னா நீங்கள் மாலை 6:30லேருந்து இரவு 10 மணி வரைக்குமே நான் சொல்ல போகிற இந்த பரிகாரம் நீங்கள் செய்யலாம். உங்கள் வீட்டு மாடியில் அந்த நில ஒளி நல்லா தெரிகிற மாதிரி இருக்கணும் இல்லைங்களா? மாடியில் வந்து நம்ம போய் நின்னா அந்த நில ஒளி வந்து நம்ம மேலே படுற மாதிரி இருக்கணும். அப்போ தான் அந்த பரிகாரத்துக்கு வந்து முழு பலன்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம மனசில் ரொம்ப கஷ்டமாக இருக்குது, ஏதோ ஒரு மனசில் வந்து ஒரு அழுத்தமாக இருக்குனாலும் நீங்கள் ஒவ்வொரு மாதம் வர பௌர்ணமி நிலவு ஒளி வந்து உங்கள் மேலே வரா மாதிரி போய் மாடியில் போய் ஒரு 10 நிமிஷம் நின்று பாருங்கள். நல்ல மாற்றம் தெரியும். நம்ம மனசுக்கு வந்து ஒரு தெளிவு கிடைக்கும். தேவையில்லாத மனக்குழப்பங்கள் இருக்குது, ஏதோ ஒரு தீய சக்தி நம்ம ஆட்கொண்டா மாதிரி இருக்குனாலும் நீங்கள் இந்த மாதிரி போய் நிற்கலாம். அந்த மாடியில் நிற்கும் போது அந்த நில ஒளி நம்ம மேலே படும்போது நம்ம உடம்புல இருக்கிற அந்த நெகட்டிவ் எனர்ஜியும் வந்து போயிடும். ஸோ இதுவும் வந்து நீங்கள் பண்ணி பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நான் சொல்ல போகிற இந்த பரிகாரத்தை ஒவ்வொரு மாதமும் தொடர்ந்து செய்யுங்க. அப்போ தான் நம்ம பண கஷ்டம் விலகும். இந்த பரிகாரம் செய்யறதுனால நமக்கு வந்து எந்த ஒரு பாதிப்புமே வரப்போகிறதில்ல. அது மட்டும் இல்லாமல் பரிகாரம் மட்டும் செஞ்சுட்டு நம்ம சும்மா இருந்துடலாமான்னா கிடையாதுங்க. நம்ம உழைக்கணும். அந்த உழைப்புக்கேற்ற வருமானம் வரலை, அதாவது கடன் பிரச்சனை இருக்கு, கடனை முழுமையாக அடைக்கவே முடியலை அப்படின்னா நம்பிக்கையோட, முக்கியமாக நம்பிக்கையோடு செய்யணுங்க. எந்த ஒரு பரிகாரம் செஞ்சாலும் முழு மனசோடு நம்பிக்கையோடு செஞ்சாதான் நமக்கு முழு பலனே கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ வாங்க எப்படி பரிகாரம் செய்யணுன்றதை நான் உங்களுக்கு சொல்லிடுறேன்.
இந்த மாதிரி ஒரு தட்டு எடுத்துக்கோங்க. நீங்கள் எந்த தட்டு வேணால் எடுத்துக்கலாம். பித்தளை, சில்வரை தவிர்த்து நீங்கள் எது வேணால் எடுத்துக்கலாம். எடுத்துக்கிட்டு அது மேலே ஒரு கைப்பிடி உப்பு நல்லா நிறைய வந்து பரப்பி வச்சுருங்க. பரப்பி வச்சுட்டு நல்லா உங்கள் முதல்ல விநாயகர் வணங்கிக்கோங்க, உங்கள் குலதெய்வத்தை வணங்கிக்கோங்க. அடுத்ததாக சிவபெருமானை வணங்கிட்டு உங்கள் வீட்டு மொட்டை மாடிக்கு நேராக போயிடுங்க. அந்த நில ஒளி படணும், அந்த உப்பு மேலே படணும். ஸோ அந்த மாதிரி தான் நீங்கள் செய்யணும். ஏன் நம்ம உப்பு வச்சு செய்கிறோம்னா, வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி கடாட்சம் நிறைந்த பொருள்னால் அது உப்பு. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா சந்திரனின் வெண்மை நிற பொருட்கள் அடுத்துமே சந்திரனின் ஆதிக்கம் பெற்ற பொருள்னு சொல்லுவாங்க. ஸோ அதுக்காக தான். ஸோ உப்பை வந்து நல்லா பரப்பிட்டு உங்களுடைய பண கஷ்டம் என்னென்னவோ, உங்களுக்கு எவ்வளோ கடன் தொகை இருக்குது, இதெல்லாம் வந்து நல்லா பிரார்த்தனை பண்ணிவிட்டு அந்த கடன் முழுவதுமாக அடையணும், அதுக்கு வந்து எனக்கு நீங்கள் அருள் புரியுங்கன்னு சொல்லிட்டு வேண்டிக்கிட்டு 5 ரூபாய் நாணயத்தை இந்த உப்பு மேலே வச்சுருங்க. வச்சுட்டு அதை அப்படியே எடுத்து உங்கள் கையில் ரெண்டு கையிலையும் வச்சுக்கோங்க. வச்சுட்டு நில ஒளியை பார்த்து நல்லா வணங்கிக்கோங்க. உங்களுக்கு என்ன பண கஷ்டமோ அந்த பண கஷ்டம் நீங்கணும், பண வரவு அதிகரிக்கணும், என் வீட்டில் என்றைக்கும் செல்வம் வந்து நிரந்தரமாக இருக்கணும் அப்படின்னு நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இது மட்டும் இல்லாமல் ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமக, சந்திர பகவானை நோக்கி தான் நம்ம கும்பிட்றோம் இல்லையா? ஸோ ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமக அப்படின்ற மந்திரத்தையும் ஒரு 27 தடவை சொல்லுங்கள். குறைந்தது 27 தடவை, அதிகபட்சம் நீங்கள் 51 தடவையும் சொல்லலாம், 108 தடவையும் சொல்லலாம். சந்திர பகவானை பார்த்து நல்லா வேண்டிக்கோங்க. உங்கள் பிரார்த்தனையை வந்து நீங்கள் சொல்லுங்கள். சிவபெருமானையும் மனசில் நினச்சிக்கோங்க. உங்களுடைய பிரார்த்தனையை சொல்லி முடித்த பிறகு அதை அப்படியே எடுத்துகிட்டு வந்து உங்கள் பூஜை அறையில் வச்சுருங்க. பூஜை அறையில் கண்டிப்பாக விளக்கேற்றிட்டு தான் நீங்கள் பரிகாரம் செய்யணும். அதாவது மாலை 6:30லேருந்து இரவு 10 மணி வரைக்கும் நீங்கள் எப்போ வேணால் செய்யலாம். என்ன பண்ணணும் இந்த உப்புன்னு பார்த்தீங்கன்னா, இது அப்படியே பூஜை அறையிலே இருக்கட்டும். அடுத்த பௌர்ணமி வரைக்கும் பூஜை அறையிலே இருக்கணும். இந்த 5 ரூபாய் நாணயத்தை மட்டும் நீங்கள் மாதம் மாதம் அப்படியே பயன்படுத்திக்கலாம். இந்த உப்பை மட்டும் தண்ணியில் கரைச்சி ஊற்றிடுங்க. அப்படி இல்லைன்னா கால்படாத இடத்துல போட்டுருங்க. நீங்கள் வந்து ஷிங்கில் கரைச்சி விடுறது ரொம்ப நல்லது. ஏன்னா வந்து யார் காலும் அதில் படக்கூடாது. ஏன்னா உப்பு என்பது மகாலட்சுமி கடாட்சம் நிறைந்த பொருள். அதனால தான் நம்ம உப்பு வச்சு நிறைய பரிகாரம் செய்கிறோம். அது மட்டும் இல்லாமல் அன்றைய தினம் வெள்ளிக்கிழமை வேறு பௌர்ணமி அன்று நீங்கள் 8 to 9 சுக்கிர ஓரை நேரத்தில் ஒரு கல்லுப்பு பேக்கெட் வாங்கிட்டு வாங்க. கல்லுப்பு பேக்கெட்டு வாங்கிட்டு வந்து உங்கள் பூஜை அறையில் வச்சு அதிலிருந்து ஒரு 2 கல் உப்பு எடுத்துக்கோங்க. ஒரு 5 ரூபாய் நாணயம். இந்த 5 ரூபாய் நாணயத்தை எடுக்காதீங்க, வேறு ஒரு 5 ரூபாய் நாணயம் எடுத்து மகாலட்சுமி தாயாரின் பாதத்தில் வைத்து நல்லா வேணுங்க பேப்பரில் மடித்து வேண்டி எடுத்துகிட்டு போய் நீங்கள் உங்களுடைய பணப்பெட்டியிலையும் வச்சுருங்க பீரோவில். அந்த உப்பு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மாதம் மாதம் அதை எடுத்துகிட்டு அந்த உப்பை போட்டுட்டு அந்த 5 ரூபாய் நாணயம் மட்டும் நீங்கள் உங்கள் பணப்பெட்டியிலே வச்சுருங்க. இந்த மாதிரி வார வாரம் வர வெள்ளிக்கிழமையில சுக்கிர ஓரையில் நீங்கள் உப்பு வாங்கி பூஜை அறையில் வச்சு கொஞ்சம் உப்பு எடுத்து நீங்கள் 5 ரூபாய் நாணயம் பேப்பரில் மடித்து நீங்கள் வந்து பீரோவில் வைக்கிறது பணப்பெட்டியில் நல்லது. வாரம் வாரம் வாங்கினா நிறைய கல் உப்பு வந்து சேர்ந்துரும், அதை நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னு நினச்சிங்கன்னா மாதத்தில் வர இந்த மாதிரி பௌர்ணமி அன்று வெள்ளிக்கிழமை வருதா, அப்படி இல்லைன்னா வளர்பிறை வெள்ளிக்கிழமை அந்த நாள்லேயே நீங்கள் வாங்கி இந்த பரிகாரம் செய்யலாம். நம்ம வீட்டின் செல்வ நிலையை உயர்த்த ஒரு பிடி உப்பே போதுங்க. நிறைய பரிகாரங்கள் நம்ம உப்பு வச்சு செய்யலாம். நிறைய பரிகாரங்கள் நானும் சொல்லியிருக்கேன். இது மட்டும் இல்லாமல் நிலைவாசலில் இந்த மூட்டையை கட்டி பாருங்கள், கடன் பிரச்சனை முற்றிலுமாக அகலும்னு நான் ஒரு வரவேண்டிய பணம் வரும்னு ஒரு பரிகாரம் வந்து நான் சொல்லியிருக்கேன். அதுவும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், கண்டிப்பாக பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்.
ஒரு கைப்பிடி உப்பு போதுங்க, நமது செல்வ நிலையை உயர செய்யும் தாந்திரிக பரிகாரம் பௌர்ணமி பரிகாரம் கண்டிப்பாக செஞ்சு பயன்பெறுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரம் இந்த பதிவை பார்த்ததுக்கு மிக்க நன்றி. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷனுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா அவங்களுக்கு இது பயனுள்ளதாகவும் பலனுள்ளதாகவும் இருக்கும். அவங்க கடன் பிரச்சனையில் இருந்தாங்கன்னா இந்த பதிவு அவங்களுக்கு அனுப்பும்போது அவங்களும் பார்த்து செய்வாங்க. அதனால் நமக்கு ஒரு புண்ணியம் சேரும். Okay friends, thank you, take care, bye. வாழ்க வளமுடன்.